விநாயகர் கோவிலுக்கு சென்றால் மக்கள் ஏன் தோப்புக்கரணம் போடுகிறார்கள் தெரியுமா? ஒரு நாள் கணேசர், அம்மா, நான் மாமா வீட்டுக்கு செல்ல வேண்டும் என்று பார்வதி தேவியிடம் அடம் பிடித்தார். அம்மாவும் சிரித்துக்கொண்டு, சரி பிள்ளையா, சென்று வா என்று அனுமதி அளித்தார். மிகுந்த சந்தோஷத்தோடு கணேசர் விஷ்ணுவும் லட்சுமி தேவி இல்லத்திற்கு சென்றார். அவர்கள் அவரை கட்டிப்பிடித்து பல பல இனிப்புகளும் கொடுத்து பாசத்தோடு விளையாடச் செய்தனர். சிறிது நேரம் கழித்து விஷ்ணு தன் சுதர்சன சக்கரத்தை அருகில் வைத்து தூங்கினார். அப்போது கணேசர் அதை பார்த்து, அடடா, என்ன பளபளக்கும் அழகு, சாப்பிட்டால் எப்படி இருக்கும் என்று நினைத்து துதிக்கையால் எடுத்து வாயிலே போட்டார். அதே நேரத்தில் அரக்கர்கள் பூமியை தாக்க தேவர்கள் அனைவரும் ஓடி வந்து விஷ்ணுவிடம் உதவி கேட்டனர். பதறிய விஷ்ணு எழுந்து பார்த்தார். சக்கரம் இல்லை. அவர் கவலையுடன், சுதர்சனா, எங்கே போனாய் என்று கூவினார். அப்போதே, ஐயோ, என்னை காப்பாத்துங்க என்ற குரல் கணேசரின் வயிற்றிலிருந்து கேட்டது. விஷ்ணு எவ்வளவோ கேட்டார், கணேசா, சக்கரம் வெளியே விடு என்று. ஆனால் கணேசர் எந்த பதிலும் அளிக்கவில்லை. அப்போது சிவபெருமான் சிரித்துக்கொண்டு, இப்போ உனக்கு சக்கரம் வேண்டும், அதுவும் கணேசனிடம்தான் இருக்கு, அவனை மகிழ்வி என்று விஷ்ணுவிடம் கூறினார். அதை கேட்ட விஷ்ணு கணேசர் சிரிக்க தோப்பு கரணம் போடத் தொடங்கினார். அதை பார்த்த கணேசர், மாமா ஏன் இப்படி பண்றாரு என்று வாய்விட்டு பெருசா சிரித்தார். அவ்வளவு சிரித்ததால் இருமல் வந்து சக்கரம் வாயிலிருந்து வெளியே விழுந்தது. விஷ்ணு நிம்மதியுடன் அதை எடுத்து, உனக்கு ஒரு கும்பிடு சாமி, இனிமேல் யாரும் உன்னை மகிழ்விக்க வேண்டியிருந்தால் இப்படித்தான் தோப்பு கரணம் போடுவாங்க என்று கூறினார். அதிலிருந்து விநாயகரின் அருளை பெற பக்தர்கள் தோப்பு கரணம் போடத் தொடங்கினர்.